சென்னை ஆதம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி இரண்டு வயதான நபர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். கொரோனா தொற்று வேகமாக பரவி வரும் சூழலில் சென்னையில் ஒருவர் உயிரிழந்து உள்ள சம்பவம் மக்களிடையே பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. கிழக்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக தென் தமிழகத்தில் கன்னியாகுமரி, நெல்லை, தென்காசி, விருதுநகர், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழை பெய்யும் எனவும் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம் மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமை செயலகத்தில் குறு, சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் தென்னை நார் சார்ந்த தொழில் நிறுவனங்களின் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்திட தயாரிக்கப்பட்டுள்ள தென்னை நார் கொள்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை வெளியிட்டார். அமலாக்கத்துறை அதிகாரிகள் அரவிந்த் கெஜ்ரிவால் வீட்டில் சோதனையில் ஈடுபட்டு அதன்பின் கைது செய்ய இருக்கிறார்கள் என்ற செய்தி டெல்லியில் காட்டுத்தீயாக பரவி வருகிறது. இந்த நிலையில் அரவிந்த் கெஜ்ரிவால் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது அவர், எந்தவிதமான ஊழலும் நடக்கவில்லை என்பதுதான் உண்மை. பாரதிய ஜனதா என்னை கைது செய்ய விரும்புகிறது. என்னுடைய மிகப்பெரிய சொத்து என்னுடைய நேர்மை. அவர்கள் அதை சிதைக்க பார்க்கிறார்கள் என்றார். ஆந்திர முதல்வர் ஒய் எஸ் ஜெகன்மோகன் ரெட்டியின் தங்கையான ஒய் எஸ் ஷர்மிளா தெலுங்கானாவில் ஒய் எஸ் ஆர் தெலுங்கானா என்ற கட்சியை நடத்தி வருகிறார். கடந்த நவம்பர் மூன்றாம் தேதி ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டார். இந்நிலையில் டெல்லி சென்ற ஒய் எஸ் ஷர்மிளா ஜனவரி நான்காம் தேதி அகில இந்தியா காங்கிரஸ் கட்சி தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல்காந்தி முன்னிலையில் தன்னை காங்கிரஸ் கட்சியில் இணைத்துக் கொண்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஸ்பேஸ் எக்ஸ் பணியாளர்கள் பலர் பணியிடத்தில் நிலவும் அசாதாரண சூழ்நிலை குறித்தும் எலான் மஸ்கின் பொதுவெளி நடவடிக்கைகள் குறித்தும் விமர்சித்து ஸ்பேஸ் எக்ஸ் உயர் அதிகாரி குவைன் ஷாட்வெல் என்பவருக்கு கடிதம் எழுதியிருந்தனர். அதில் மஸ்கின் நடத்தை நிறுவனத்தின் பரந்த நோக்கங்களுக்கு எதிராக கவனத்தை திசை திருப்பும் இடையூறு என குறிப்பிட்டிருந்தனர். இதைத் தொடர்ந்து புகார் அளித்த பணியாளர்களில் எட்டு பேரை ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் பணி நீக்கம் செய்துள்ளது. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி கேப்டவுனில் நடைபெற்றது. டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்கா அணி முதல் இன்னிங்ஸில் ஐம்பத்து ஐந்து ரன்களுக்கும் இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்று எழுபத்து ஆறு ரன்களுக்கும் ஆல் அவுட் ஆனது. இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் நூற்று ஐம்பத்து மூன்று ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. எழுபத்து ஒன்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களம் இறங்கிய இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு எண்பது ரன்கள் எடுத்து அபார வெற்றி பெற்றதுடன் டெஸ்ட் தொடரை ஒன்றுக்கு ஒன்று என சமநிலையில் முடித்தது.